ஹாய் செல்லக்குட்டீஸ், welcome to our Anisha_aari & tailoring channel. இன்றைக்கி ஒரு டாப் வாங்கியிருந்தோம். அந்த டாப் வந்து XXL வாங்கியிருந்தோம். ரொம்ப பெருசாக இருந்தது. உடம்புமே வந்து தொங்குது. ஷோல்ட்ரு அப்புறம் கை எல்லாமே வந்து ரொம்ப லூஸாக இருந்தது. நாங்கள் போடுற எல்லுக்கு இது ரொம்ப பெருசு. அதனால் சொல்லிவிட்டு நான் என்ன பண்ணேனாக்கா, எப்படி வந்து அதை சின்னதாக்கலான்னு சொல்லிவிட்டு நான் ஒரு இது டிப்ஸு ஃபாலோ பண்ணுவேன். அதேமாரியே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணியிருக்கேனாக்கா, டாப்பை வந்து ரெண்டாக ஃபோல்ட் பண்ணி போட்டுட்டு நான் வந்து ஃபஸ்ட்டு ஆம் ஹோலை வந்து வெட்டி எடுத்துட்றேன். ஆம் ஹோலில் ஷோல்டரை வந்து கொஞ்சம் விட்டுட்டு நான் வெட்டிடுறேன். ஏன்னா வந்து நமக்கு ஷோல்ட்ரு ரொம்ப பெருசாக இருந்தாலும் நல்லா இருக்காது, எனக்கு பிடிக்கல. நான் 2 இன்ச்சுக்கு மட்டும் வச்சுட்டு 2.5 இன்ச்சாக வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம கை பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேனாக்கா, ஃபுல்லாக அந்த ஷோல்ட்ரு அவங்க எப்படி ஆம் ஹோல் கொடுத்துருக்காங்களோ அதே ஷேப்புக்கே நான் வெட்டி எடுத்துட்றேன். வெட்டி எடுத்துட்டு நடுவில் வந்து அது ஒரு துணி நல்லா காட்டன் துணி மாதிரி நல்லா கொடுத்துருக்காங்க. அது வந்து ரொம்ப ஹார்டாக இருக்குது, அதனால் என்னால் வெட்ட முடியல. இப்போ நான் வந்து ரெண்டுமே வெட்டி எடுத்துட்றேன். வெட்டிட்டு நான் என்ன பண்ணுறேனாக்கா, கையையும் அதேமாரியே தனியாக நான் வெட்டி எடுத்துட்றேன். இதில் வந்து சைடு வந்து ஓவர்லாக் கொடுத்துருக்கனால நம்மளால் வந்து ரொம்ப பிரித்து எடுக்க முடிஞ்சால் எடுத்துக்கோங்க, இல்லைனா வந்து ஓவர்லாக் போட்டிருந்தாங்கன்னா அங்கே நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எனக்கு கழுத்தும் தொங்குறதுனால நான் என்ன பண்ணுறேனாக்கா, ஷோல்டரை வந்து டாட் பிடிச்சிருவேன். இப்போ வந்து கையை நான் வெட்டி எடுத்துட்றேன். கை ரெண்டையும் ஒன்றா போட்டுட்டு கை வந்து நான் சேமாக நம்ம கை எப்படி ப்ரொசீஜர் வெட்டுவோமோ அதேமாரியே நான் வெட்டி எடுத்துட்றேன். இந்த மாதிரி தான் நைட்டிக்கும் நாங்கள் ட்ரை பண்ணுவோம். நைட்டியும் XL அந்த மாதிரி XXLன்னு வாங்கிட்டோம்னா இந்த மாதிரி நான் பிடிச்சி போட்டுக்கிட்டோம்னா ஷோல்ட்ரு ப்ளஸ் கை ரெண்டுமே வெட்டிட்டு நம்ம பிடிச்சி போட்டோம்னா நம்மளுக்கு உடம்பு ஃபுல்லாக வந்து கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு டைம் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் அந்த மாதிரி வெட்டி எடுத்துட்டேன் ஃபுல்லாக ரெண்டு கையையுமே. நடுவில் வந்து சென்ட்ரு பாயிண்ட்டை மார்க் பண்ணிவிட்டு நம்ம வந்து அர்க்காட் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து அப்போ தான் ஷோல்டருக்கு கரெக்டாக நம்ம ஜாயின் பண்ணும்போது நம்மளுக்கு நீட்டாக வரும். இப்போ நான் என்ன பண்ணுறேன்னாக்கா ஸ்டிச்சிங் பண்ணுறேன். ஸ்டிச்சிங் பண்ணதில் ஃபஸ்ட்டு வந்து ஷோல்ட்ரு ரெண்டு ஷோல்டருமே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து துணியை விட்டுட்டு நான் பிடிச்சிக்கிறேன். ஏன்னா வந்து ஷோல்ட்ரு தொங்குது, கழுத்து தொங்க தொங்க போட முடியாது அப்படின்றதுக்காக அந்த மாதிரி நான் பிடிச்சிக்கிறேன். நம்ம இப்படி தைக்கும் போது பிடிச்சிட்டோம்னா நீட்டாக வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம பிடிக்கும் போது எப்படின்னாக்கா ஒரு சைடு தூக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நான் இப்போயே பிடிச்சிட்டு அந்த ஓரத்தில் வேஸ்ட் துணியெல்லாம் கட் பண்ணி விட்டுறேன். கட் பண்ணி விட்டுட்டு சென்ட்ரு பாயிண்ட் எடுத்து கரெக்டாக வந்து கை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன். கை வந்து நான் கை அட்டாச் பண்ணிக்கிறேன் ரெண்டு பக்கமுமே.
கையை ஃபுல்லாக சுற்றி 2 ரவுண்டுன்னு கொடுக்கணும். அந்தமாரி கொடுத்து எடுத்துடலாம். இப்போ நான் கொடுத்துட்டேன், 2 பக்கமும் பிடிச்சிட்டேன். இப்போ வந்து கை ப்ளஸ் உடம்பு. இப்போ என்னோடய கைக்கு வந்து நான் 4 இன்ச்சுன்னு வச்சுட்டு அங்கேருந்து ஆம்ஹோலுக்கு வந்து 6.5 இன்ச்சு வைக்கிறேன். 6.5 ப்ளஸ் வந்து அரை இன்ச்சு எக்ஸ்ட்ராவே வச்சுக்கிறேன் சுடிதாருன்றனால. சுடிதார் வச்சு ப்ளஸ் உடம்போட நான் வந்து ஃபுல்லாக வந்து ஓப்பன் டாப்புன்றனால உடம்ப மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டு நான் பிடிச்சிக்கிறேன். அதுக்கு பக்கத்துலேயே இன்னொரு தையலும் போட்டுக்கிட்டால் நம்மளுக்கு வந்து சேஃப்டியாக இருக்கும். ஏன்னா அது சீக்கிரம் வந்து துணி பிரியாது, டைட்டாக இருந்தாலும் நம்ம பிடிச்சிக்கலாம். இப்போ வந்து திருப்பி அதே மாதிரியே அந்த பக்கமும் நான் வந்து ஸ்டிச்சிங் பண்ணிக்கிறேன். ஆம்ஹோல் வந்து நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு நம்ம பாடி மெஷர்மெண்ட் எவ்வளோ இருக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு தைச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். எனக்கு வந்து என்னோடய அளவு தெரியும். அதனால் நான் வந்து இப்படியே நான் வந்து அளவு பண்ணாமல் மார்க் பண்ணாமல் நான் ஸ்டிச்சிங் பண்ணிட்டேன். போட்டு பார்த்துட்டு கரெக்டாக இருந்தது. கொஞ்சம் வந்து நம்ம பிடிச்சிக்க.